ஆமா, இங்கே வச்சுக்கோ. ம், இது என்னது?
கண்ணு.
இது?
கால்.
நல்லா பாரு, அது என்னது?
கால்.
ஏய், இது இது என்னது?
மூக்கு.
ஆ, இதுதான் மூக்கு. அடுத்து இது?
கால்.
ம், இது?
நாய்.
என்னது?
ஆய்.
வாயில நாக்கு.
நாக்கா.
ம், அடுத்து இது இது என்னது?
கை.
என்னது?
கை.
கையா? சரி, அடுத்து இது?
அதா.
ம், அது என்னது? விரல்.
எலா.
விரல்.
ஆஹா, கை.
கை. இது?
கால்.
கால். அடுத்து இங்கே என்ன பண்ணுறாங்க அக்கா? இங்கே என்ன பண்ணுறாங்க அக்கா?
எது?
விளையாடுதா?
ம்.
டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ்.
தேங்காய்.
ம், இது இது என்ன பண்ணுறாங்க?
ஆ.
இது என்ன பண்ணுறாங்க?
ஓமது.
ஆ, ஹோம்ஒர்க் எழுதுறாங்களா?
ம்.
ம். அடுத்து இங்கே என்ன பண் போதுமா?
ஆஹா, ஐ புக்கு.